திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோர் மற்றும் போதைப்பொருள் பாவனையை ஒழிக்க தேவையான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுப்பதற்காக புதிய சட்டங்களை உருவாக்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறுகின்றார். மேல் மாகாணத்தின் உயர் போலீஸ் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை குறிப்பிட்டார். இலங்கையில் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்தாமல் சிறந்ததொரு சமூகத்தை உருவாக்க முடியாது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் உள்ளிட்ட மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் இணைந்து கொண்டிருந்தனர்.